பேரதிகார மையங்கள். நம் சட்டங்கள் என்பது ஒரு விசித்திர கலவை. அதில் பல நாம் அன்றாடம் பின்பற்றும் பழக்க வழக்கங்களை, தர்ம நியாயங்களை, ஒழுக்க நெறிகளை அடிப்படையாகக் கொண்டவை. அச்சட்டங்கள் இல்லாதிருந்தாலும் இருப்போம். நாம் அதைத்தான் செய்து கொண்டு மற்ற சில சட்டங்கள் ஆளும் சிறு குழுவால் ஏற்படுத்தப்பட்டது. மக்களை அடக்கியாள அச்சட்டங்கள் உதவி வருகின்றன. அச்சட்டங்களில் எதுவரை யார் பிரயோகிக்கலாம் என்ற அதிகாரத்தை பல நிலைகளில் பிரித்து வைத்திருக்கிறார்கள். ஒரு நாட்டின் உச்சகட்ட தலைவருக்குக் கூட ஒரு சில அதிகார எல்லைகள் இருக்கின்றன. அவரும் பிரச்சனையின் தீவிரத்தைப் பொறுத்து அவருக்கு மேலுள்ள சில உலக அமைப்புகளிடம் கலந்தாலோசித்து அவர்கள் ஒப்புதலையும் பெற வேண்டிய நிர்பந்தம் இருக்கிறது. சில முக்கியமான விஷயங்களில் இறுதி முடிவெடுக்கும் உலக அதிகார மையங்களின் வரம்பு நீண்டு கொண்டே போக வாய்ப்பு உண்டு. 25 வருடங்களுக்கு முன்பு நடந்தது இது. ஒரு பிரபல வங்கியின் மேனேஜர் எனக்கு நண்பராக இருந்தார். வியாபார நிமித்தமாக எனக்கு 10 லட்ச ரூபாய் உடனடியாகத் தேவைப்பட்டது. அவரிடம் சொன்னேன், 10 லட்சமெல்லாம் பிரச்சனையே இல்லை, எனக்கு 10 கோடி வரை சேங்ஷன் பண்ண அதிகாரம் இருக்கிறது. நாளைக்கு பேங்குக்கு வாங்களேன் என்றார். போனேன். உதவியாளரை அழைத்து அவருடன் போகச் சொன்னார். அவர் ஒரு 20 பக்க விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு என் அந்தத்தை எல்லாம் கேட்டு பூர்த்தி செய்து கொண்டு வந்தார். ஆதி என்னுடைய ஃபேமிலி ட்ரீ வரைய வேண்டும் என்று சொல்லி என் தாத்தா பாட்டியிலிருந்து சகோதர சகோதரிகளின் விவரங்களையும் கேட்டார். நல்ல வேளை அப்போது என் மகளுக்கு திருமணமாகவில்லை. 3 வயதுதான் ஆகியிருந்தது. அதனால் பேரன் பேத்திகளின் விவரம் சொல்ல வேண்டி நேரவில்லை. விண்ணப்பத்தை எடுத்துக்கொண்டு மேனேஜரிடம் போய் விண்ணப்பத்தையும் செக்யூரிட்டியாக என் வீட்டுப் பத்திரத்தையும் கொடுத்துவிட்டு தயாராக நான் கொண்டு போயிருந்த பெட்டியை திறந்து வைத்தேன். மேனேஜர் இப்போது பணத்தைக் கொடுத்து விடுவார், பெட்டியில் போட்டுக்கொண்டு புறப்படலாம் என்று நம்பிக்கொண்டு இருந்தேன். சேட்டுக்களுடன் மட்டும் பழகி வந்த எனக்கு அப்போது வங்கிகளைப் பற்றிய அறிவு மிகக் குறைவு. விண்ணப்பத்தை 2 முறை புரட்டிப் பார்த்தவர், ஓகே, எல்லாம் சரியாக இருக்குது. இந்த டாக்குமெண்டை நாங்க கேட்கும்போது கொடுங்க, இப்ப தேவையில்லை. எங்கள் வங்கி ஆடிட்டர்கிட்ட ஒரு புராஜெக்ட் ரிப்போர்ட்டும் வக்கீல்கிட்ட ஒரு லீகல் ஒபினியனும் வாங்கிக்கிட்டு வந்துடுங்க. அவங்க விலாசம் இது என்று 2 விசிட்டிங் கார்டுகளை என் கைகளில் திணித்தார். ஆடிட்டரும் வக்கீலும் கேட்ட ஏராளமான பேப்பர்களை 2 மாதம் அலைந்து திரிந்து சேகரித்துக் கொடுத்தேன். நான் புராஜெக்ட் ரிப்போர்ட் போட்டுக் கொடுத்தால் பெங்கில் வேறு ஒரு பேச்சும் இருக்காது என்று ஆடிட்டரும், என் லீகல் ஒபினியனை பார்த்த உடனே லோன் சாங்ஷன் பண்ணிடுவாங்க என்று வக்கீலும் சொல்லியதில் மகிழ்ந்து போனேன். ஒரு வாரம் கழித்து வங்கி மேனேஜரை போய் பார்த்தேன். எல்லாம் சரியாக இருக்கிறது.
சாங்ஷன் பண்ணிடறேன். எதுக்கும் அடுத்த கேபின்ல சீனியர் மேனேஜரை ஒரு எட்டு பார்த்துட்டுப் போயிருங்க என்றார். 10 கோடி சேங்ஷன் பண்ண அதிகாரம் இருப்பவர் 10 லட்சத்துக்கு ஏன் சீனியர் மேனேஜரை பார்க்கச் சொல்கிறார் என்று எனக்குப் புரியவில்லை. அப்போது அவர் அலுவலகத்தில் இல்லாததால் 2 நாள் கழித்துப் போய் பார்த்தேன். PM சொன்னாரு, வெச்சுட்டேன் என்றார். ஃபைல் வந்துடும். அனுப்பி இன்னொரு வாரம் கழித்து மேனேஜர் போன் செய்தார். சார், கங்கிராஜுலேஷன்ஸ், லோன் சாங்ஷன் ஆயிடும். இன்னைக்கு சீனியர் மேனேஜர் RM ஆபீஸுக்கு போறாரு. அவர்கிட்ட ஒரு
வார்த்தை சொல்லிட்டு வந்துடறேன்னாரு. நீங்களும் ஆஷு எம்மை ஒரு மரியாதைக்கு போய் மீட் பண்ணிடுங்களேன். மவுண்ட் ரோடுல எங்க ஹெட் ஆபீஸ் தெரியும்ல என்றார். 2 மணி நேரம் காத்திருந்து ஆஷு எம்மை பார்த்தேன். நிறைய விசிட்டர்ஸ், நீங்களே பார்த்தீங்க இல்ல, AGM கிட்ட கூட உங்க விஷயத்தை சொல்லிட்டேன். வர்ற மீட்டிங்ல பாஸ் பண்ணிடுவோம் என்றார். மேனேஜர், ஆடிட்டர், வக்கீல், சீனியர் மேனேஜர், RMAGM, வர்ற மீட்டிங் என்று போய்க் கொண்டிருந்தால் இந்த ஆபீஸில் யார்தான் இறுதி முடிவு எடுப்பார்கள்? 10 லட்சம் ரூபாய் கடன் கொடுக்க உண்மையில் யாருக்கு அதிகாரம் இருக்கிறது என்று கேட்க நினைத்து கேட்காமல் வந்துவிட்டேன். இடையில் நான் தொடங்க நினைத்த தொழிலில் உள்ள பிரச்சனைகளும் என் காதுக்கு வந்து விழுந்து கொண்டிருந்ததால் அத்திட்டத்தையே கைவிட்டு விட்டேன். வங்கி இருக்கும் திசை நோக்கி ஒரு பெரிய கும்பிடு போட்டேன். ஒவ்வொரு அதிகாரியும் ஒரு வட்டத்தை போட்டுக் கொண்டு தன் அதிகாரம்தான் இறுதியானது என்று எப்படி அவர்களும் நம்பி நம்மையும் நம்ப வைக்கிறார்கள் என்பது இன்றும் எனக்கு ஆச்சரியமாக இருக்கிறது. இவ்வகை ஆச்சரியங்களிலே மிகப்பெரிய ஆச்சரியம் நம்முடைய நாட்டின் அனைத்து திட்டங்களையும் தீட்டி செயல் வடிவம் கொடுப்பதற்கு நம் மத்திய மாநில அரசு இயந்திரங்களுக்கு முழு சுதந்திரமும் சர்வ அதிகாரமும் இருப்பதாக நாம் நம்பிக்கொண்டிருப்பது. அப்படியென்றால் இவ்வுலகில் யாருக்கு அல்லது எந்த அமைப்புக்கு இறுதி முடிவெடுக்கும் முழு அதிகாரம் இருக்கிறது? உலகம் முழுவதையும் கட்டியாளும் இறுதிநிலை அதிகார மையங்கள் 3. பொருளாதார அதிகார மையம் லண்டன் இன்னர் சிட்டி, அரசியல் அதிகார மையம் வாஷிங்டன் DC.
ஆன்மீக அதிகார மையம் Vatican City. London inner city என்பது லண்டனின் ஒரு பகுதி அல்ல, யுனைடெட் கிங்டமின் ஒரு பகுதியும் அல்ல. அது லண்டனுக்குள் இருக்கும் ஒரு தனி நாடு. அதற்கென்று தனி அரசியல் அமைப்பு, தனிச் சட்டங்கள், தனிக்கொடி என்று அமைக்கப்பட்டுள்ளது.
அந்நாடு முழுவதும் ராணி இரண்டாம் எலிசபெத்துக்கு சொந்தம். பிரிட்டிஷ் ராணி என்ற அந்தஸ்தில் அல்ல, அப்பகுதி இவருடைய தனிப்பட்ட பரம்பரைச் சொத்து. 2000 வருடங்களுக்கு முன்பு ரோமர்கள் தேம்ஸ் நதியின் மேற்கே குடியேறிய போது தங்கள் குடியிருப்பைச் சுற்றி பாதுகாப்புக்காக மதில் சுவர் கட்டிக் கொண்டார்கள். அதற்குள் இருக்கும் பகுதிதான் இன்றைய லண்டன் இன்னர் சிட்டி. அந்த மதில் சுவர் அனைத்தும் தற்போது அழிந்துவிட்டன. தற்போது இதற்குள் இருக்கும் மிகப்பெரிய கட்டடங்கள், வர்த்தக நிறுவனங்கள், வங்கிகள், அதிலிருந்து வரும் வருமானம் ஆகிய அனைத்தும் தனிப்பட்ட முறையில் ராணியின் பரம்பரை சொத்து. உலகின் பல நாடுகளின் பண நோட்டுகளை வாங்குவதும் விற்பதும் இங்கு நடக்கும் பிரதானமான தொழில் கரன்சி ட்ரேடிங். உலகில் புழங்கும் பல நாடுகளின் மொத்த பணத்தின் பெருவாரியான சதவிகிதம் இதற்குள்தான் புழங்குகிறது. உதாரணமாக, அனுதினமும் அமெரிக்கா உட்பட உலகமெங்கும் புழங்கும் அமெரிக்க டாலரை விட இங்கு அதிகமான அளவு டாலர் வாங்கி விற்கப்படுகிறது. லண்டன் இன்னர் சிட்டி ஏறத்தாழ 1 மைல் அகலமும் 1 மைல் நீளமும் கொண்டது என்பதால் அப்பகுதியை ஸ்கொயர் மைல், ஸ்வேர் மைல் என்றும் அழைப்பார்கள். உலகிலேயே மிக மிக பணக்காரப் பகுதி இது. இவ்விடத்தின் மக்கள் தொகை வெறும் 11,000 மட்டும்தான்.
இந்த இன்னர் சிட்டி வரைபடம் 400 வருடம் பழமையானது. அது மாறியதே இல்லை. இந்நகரின் தெருக்களின் பெயர்கள் கூட கடந்த 400 வருடங்களாக மாற்றப்பட்டதே இல்லை. அதற்கு முன்பு சேமித்து வைக்கப்பட்ட தஸ்தாவேஜுக்கள் எதுவும் கிடையாது என்பதால் அதற்கு முன்பும் பல நூற்றாண்டுகளாக இதே பெயர்கள்தான் இருந்து வந்ததாக நம்பப்படுகிறது. பிரிட்டிஷ் ராணியின் ஆட்சியின் கீழ் நேரடியாக யுனைடெட் கிங்டம் மட்டுமல்லாது ஆஸ்திரேலியா, நியூசிலாந்து, கனடா ஆகிய காலனி நாடுகளும் அடங்கும். தவிர காமன்வெல்த் நாடுகள் 54ற்கும் இவர்தான் சட்டப்படி அரசியாக இருந்து ஆண்டு வருகிறார். ஜெர்மனியில் உள்ள ஹானோவர் அரச பரம்பரை, ஆஸ்திரியாவில் உள்ள ஹாப்ஸ்பர்க் அரச பரம்பரை, நெதர்லாந்தில் உள்ள ஆரஞ்சு அரச பரம்பரை, லீஸ்டன்ஸ்டீன் அரச பரம்பரை, பிரிட்டனுக்குள்ளேயே உள்ள கோயல் அரச பரம்பரை ஆகியவை ராணிக்கு மிக நெருங்கிய இரத்த உறவு சொந்தக்காரர்கள். மகாராணியின் சொத்துக்களை மூன்று விதமாக பிரிக்கிறார்கள். 1. மகாராணிக்கு சொந்தமான தனிப்பட்ட பரம்பரை சொத்துகள்.
2. வெளிப்படையாகத் தெரியும் சொத்துக்கள். 3. வெளிப்படையாகத் தெரியாத சொத்துக்கள். லண்டன் இன்னர் சிட்டியில் உள்ள அனைத்து சொத்துக்களும், காமன்வெல்த் நாடுகளில் உள்ள அவருடைய பல்வேறு வகையான தனிப்பட்ட சொத்துக்களும், அதில் உள்ள லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்களும், உலகெங்கிலும் உள்ள ஆயிரக்கணக்கான ராட்சச கம்பெனிகளும்.
கார்ப்பரேஷன்களும் பல ஆயிரக்கணக்கான கம்பெனிகளின் கோடிக்கணக்கான பங்குகளும் மகாராணிக்கு சொந்தமான தனிப்பட்ட பரம்பரைச் சொத்துகள். இதை கிரான் ப்ராப்பர்ட்டீஸ் என்று சொல்வார்கள். கிரான் என்ற சொல் அரசியின் தனிப்பட்ட பரம்பரைச் சொத்துக்களையும் கம்பெனிகளையும் குறிப்பது. அதற்கும் அரசாங்கத்துக்கும் எந்தவித சம்பந்தமும் இல்லை. பிரிட்டிஷ் ராணி என்ற அந்தஸ்தில் வெளிப்படையாகத் தெரியும் சொத்துக்கள் யுனைடெட் கிங்டமில் பல இடங்களில் உள்ள பல அரண்மனைகள், நம் கோகினூர் வைரம் உட்பட்ட ஏராளமான இராஜாங்க நகைகள், 50,000க்கும் மேற்பட்ட மாஸ்டர் பீஸ் வகை அரிய ஓவியங்கள், சிலைகள், பல நூறு கோடிக்கணக்கான எண்ணிக்கையில் ப்ளூசிப் கம்பெனிகளுடைய பங்குகள் போன்றவை அடங்கும். இவை நேரடியாக லண்டன் இன்னர் சிட்டிக்கு வரும் என்பதால் அவற்றுக்கு எந்தவிதமான வரியும் கிடையாது. கம்ப்யூட்டரும் இன்டர்நெட் தொலைத்தொடர்பும் விரிவடைந்த பிறகு மகாராணி தன் ரகசியம் காக்க வேண்டி 1977 மைனஸில் ஒரு சட்டத்தை பிறப்பித்தார். அதன்படி அவருக்குச் சொந்தமான மற்ற வெளிப்படையாகத் தெரியாத சொத்துக்கள் அனைத்தையும் பற்றிய விவரங்களை வெளியிடுவது தடை செய்யப்பட்டது. இதில் அவர் வாங்கிக் குவித்துள்ள ஏராளமான மிகப்பெரும் கம்பெனிகள், பல ஆயிரம் கம்பெனிகளின் கோடிக்கணக்கான பங்குகள், பல நாடுகளில் உள்ள லட்சக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் போன்றவையும் அடங்கும். இவை எல்லாமும் கூட ஏதோ மற்றவர்களால் ஊகிக்கக்கூடிய சில சொத்து விவரம் மட்டுமே. ஊகிக்கவே முடியாத சொத்துக்கள் கணக்கில் அடங்காதவை என்கிறார்கள். ராணிக்குச் சொந்தமான பல சிறு சிறு தீவுகள் லண்டனுக்கு அருகிலேயே உள்ளன. இதை கிரவுன் டெரிட்டோரீஸ் என்று சொல்வார்கள். அதில் ஜெர்சி, கேவன் என்ற இரண்டு சிறு தீவுகளில் ராணியின் சொந்த வங்கி ஒன்று இயங்கி வருகிறது. அது உலகப் பெரும் பணக்காரர்கள், மகாராஜாக்கள், வங்கிகளின் உரிமையாளர்கள் போன்ற மாபெரும் பணக்காரர்களின் பிரத்யேக வங்கியாக செயல்பட்டு வருகிறது. ராணி தன் சொத்துக்கள், வியாபாரங்கள் ஆகியவற்றை கவனிக்க கிராண்ட் கார்ப்பரேஷன் என்ற அமைப்பையும் இத்தீவுகளின் ஒன்றில்தான் அமைத்து வைத்துள்ளார். பிரிட்டிஷ் பேரரசு தன் சாம்ராஜ்யத்தை காமன்வெல்த் நாடுகளில் விரிவுபடுத்திக் கொண்டு வந்தபோது திரைமறைவில் கிராண்ட் கார்ப்பரேஷனும் கிராண்ட் டெரிடரிஸ் சொத்துக்களும் அளவிட முடியாத அளவுக்கு பிரமாண்டாக தனியே வளர்ந்து வந்தது. பிரிட்டிஷ் கிழக்கிந்திய கம்பெனி இந்தியாவை 1757 மைனஸ் இருந்து 1858 வரை ஏறத்தாழ நூறாண்டுகள் ஆண்டது. ஒரு கம்பெனி, அதுவும் இந்தியா போன்ற ஒரு பெரிய நாட்டை அத்தனை ஆண்டுகாலம் ஆண்டது என்பது ஒரு வினோதம்தான். யாருடைய கம்பெனி இது? பிரிட்டனின் பல பெரும் பணக்காரர்களையும் பிரபுக்களையும் பங்குதாரர்களாகக் கொண்டதாக சொல்லப்பட்டாலும் இது முழுக்க முழுக்க பிரிட்டிஷ் ராஜ குடும்பத்து கம்பெனி. அதாவது கிராண்ட் கார்ப்பரேஷனின் ஒரு கம்பெனி. பொதுவாக ஒரு வியாபாரக் கம்பெனி என்ன என்னவெல்லாம் செய்யுமோ அதையெல்லாம் இவர்கள் இந்தியாவில் செய்து கொண்டு இருந்தார்கள்.
தவிர நம் நாட்டையும் நிர்வகித்துக் கொண்டு வந்தார்கள். சென்னப்ப நாயக்கரின் வாரிசுகளிடமிருந்து வாங்கி பின் சென்னப்பட்டணம் என்று அழைக்கப்பட்ட நிலமும் தற்போது நம் தலைமைச் செயலகம் அமைந்துள்ள செயின்ட் ஜார்ஜ் கோட்டையும் இக்கம்பெனியால் வாங்கி உருவாக்கப்பட்டது என்பது குறிப்பிடத்தக்கது. 1858-இலிருந்து இந்திய அரசு நிர்வாகம் மட்டும் பிரிட்டிஷ் அரசாங்கத்தின் கீழ் கொண்டு வரப்பட்டது. அதுவும் கம்பெனிக்குத் தோதாக நடந்து கொண்டது. ஆரம்பத்தில் அரசு நிர்வாகம் பிரிட்டிஷ்காரர்களை மட்டுமே கொண்டதாக பலகாலம் செயல்பட்டு வந்தது. காங்கிரசின் தொடர்ந்த வற்புறுத்தலின் காரணமாக பின் கொஞ்சம் கொஞ்சமாக இந்தியர்களும் சிறிய அளவில் சேர்த்துக் கொள்ளப்பட்டு படிப்படியாக வளர்ந்து வந்து சுதந்திரத்தின் போது முழு நிர்வாகமும் இந்தியர்கள் கைக்கு மாற்றப்பட்டது. எல்லா பிரிட்டிஷ் அரசர்களும் தங்களை பிரிட்டிஷ் மாமன்னர் என்று அழைப்பதை விட இந்திய மாமன்னர் என்று அழைத்துக் கொள்வதில் பெருமைப்பட்டுக் கொண்டார்களாம். பிரிட்டிஷ் ராஜவம்சத்தின் தொழில் தர்மமே மிக வித்தியாசமானது. போட்டி, பொறாமை, வேவு பார்ப்பது, பேராசைப்படுவது போன்றவை தொழிலில் தவறில்லை என்று நினைப்பவர்கள் இவர்கள். தங்கள் இனம் குறித்த மிக உயர்ந்த எண்ணம் கொண்டவர்கள். அதாவது தங்கள் இனம் அல்லாதவர்களை மிகத் தாழ்வாக நினைப்பவர்கள். பரம்பரை பரம்பரையாக பிரிட்டிஷ் அரசாங்கம் செய்து வந்ததெல்லாம் இராணுவ பயமுறுத்தல்கள், கொள்ளை, கொலை, போதைப் பொருட்கள் விற்பனை, அடிமைகள் வியாபாரம் மற்றும் வலிமை மிக்க பணக்கார அரசனாக இருந்ததால் பெண் கொடுத்து பெண் எடுத்தல் என்றே இவர்கள் உலகின் மிகப்பெரிய பணக்காரர்களாக உருவெடுத்து இருக்கிறார்கள். போதை வியாபாரத்தில் மட்டும் ஒரு வருடத்துக்கு $300 மில்லியன் வருமானம் வந்து கொண்டு இருந்ததாகச் சொல்கிறார்கள். ராஜ குடும்பத்தைச் சேர்ந்த கிழக்கிந்திய கம்பெனியே அப்போது அதை வலி நிவாரணி என்ற பெயரில் விற்றுக் கொண்டிருந்தது. இவ்வியாபாரம் பெருமளவில் சீனாவில் நடந்து கொண்டு இருந்தபோது அங்கிருந்த மன்னன் அது வலி நிவாரணி அல்ல, போதை மருந்து என்று எதிர்ப்பு தெரிவிக்கவே அவர்கள் மீது 2 முறை பிரிட்டன் பகை கொண்டு போர் தொடுத்தது. அதற்கு ஓபியம் யுத்தங்கள் என்றே
பெயர். யுனைடெட் கிங்டம்மை பிரதம மந்திரி தலைமையிலும், கிரேட்டர் லண்டனை மேயர் தலைமையிலும், காமன்வெல்த் நாடுகளை தன் பிரதிநிதியாகிய ஜனாதிபதி மூலமும் அரசி நிர்வகித்து ஆண்டு வருகிறார். அன்றாட அரசியல் நிகழ்வுகளில் கலந்து கொள்வதிலும், மக்கள் நலப்பணிகளில் ஏற்படும் சிக்கல்களுக்கு தீர்வு காண்பதிலும் அரசிக்கு ஏராளமான தர்ம சங்கடங்களை சந்திக்க நேரிடும் என்பதால் அவர் எந்த நாட்டு அரசியலானாலும் நேரடியான ஆளுகையில் இருக்க மாட்டார். முதலில் பிரிட்டிஷ் காமன்வெல்த் என்ற பெயரில் இயங்கி வந்த கூட்டமைப்பு நாடுகளுக்கு பிரிட்டிஷ் மகாராஜாவே ராஜா என்ற அந்தஸ்தில் தலைமை தாங்கி ஆண்டு வந்தார். 1949 இல் லண்டனில் நடந்த மாநாட்டில் சுதந்திர இந்தியா இது குறித்து தன் ஆட்சேபனையை தெரிவித்தது.
ஆனால் பிரிட்டிஷ் அரசு 1926 இல் கொண்டுவரப்பட்ட பால்ஃபேர் பிரகடனத்தையும் பால்ஃபோர் டெக்ளரேஷன் 1931 இல் ஏற்படுத்தப்பட்ட ஸ்டாச்சூட் ஆஃப் வெஸ்ட்மின்ஸ்டர் எடுத்துக்காட்டி மாற்றி யோசனைக்கு மறுப்பு தெரிவித்தது. கடைசியில் கனடாவின் சமாதான யோசனைப்படி பிரிட்டிஷ் என்ற வார்த்தை நீக்கப்பட்டு காமன்வெல்த் நாடுகள் என்று பெயர் மாற்றப்பட்டது. அதற்கு ஒரு தலைவர் தேர்ந்தெடுக்கப்படுவார். அவரே இந்நாடுகளுக்கு அரசன் அரசியாக இருப்பார். தற்போதைக்கு பிரிட்டிஷ் மகாராஜாவே அப்பதவியில் தொடரட்டும் என்று முடிவெடுக்கப்பட்டது. பெரிய மாற்றமில்லை. வெறும் வார்த்தை ஜாலம். பிரிட்டிஷ் அரசன் அரசிக்கு காமன்வெல்த் நாடுகளின் மீது பிரத்யேகமான பல அதிகாரங்கள் உண்டு. அவர் தன்னுடைய பிரதிநிதியாகிய காமன்வெல்த் நாடுகளின் ஜனாதிபதியை நியமிக்கும் மற்றும் நீக்கும் உரிமை பெற்றவர். அந்நாட்டின் உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதியை நியமிப்பதற்கும் நீக்குவதற்கும் அவருக்கு அதிகாரம் உண்டு. எந்தவொரு நாட்டின் மீதும் போர் தொடுக்கச் சொல்லி காமன்வெல்த் நாடுகளில் உள்ள எந்த ஒரு நாட்டையும் எந்த யும உத்தரவிடும் மும இவருக்கு உண்டு. அதுபோன்ற சமயங்களில் இராணுவம் அந்நாட்டின் பார்லிமெண்டின் ஒப்புதலை பெற வேண்டிய அவசியமில்லை. பொதுவாக பிரிட்டிஷ் அரசன் அரசி தன் அதிகாரத்தை இவ்வகையில் இதுவரை நேரடியாக பயன்படுத்தியதில்லை என்றாலும் சட்டபூர்வமாக இந்த அதிகாரங்கள் அவருக்கு உண்டு. அந்த அதிகாரம் அவருக்கு எந்த நாட்டு சட்டப்படி வழங்கப்பட்டுள்ளது? யார் வழங்கியது? லண்டன் இன்னர் சிட்டியில் அமர்ந்து கொண்டு பிரிட்டிஷ் ராஜா ராணி என்ன சொல்கிறாரோ அதுதான் சட்டம். காமன்வெல்த் நாடுகள் அனைத்துக்குமான சட்டம். மறுபேச்சு கிடையாது. கூடாது. அவருக்கு மேல் கடவுளைத் தவிர வேறு யாரிடமும் முறையிட முடியாது. இவ்வமைப்பிலிருந்து பிரிந்து வெளியே வந்துவிட நமக்கு உரிமையுண்டு. ஆனால் நீண்ட நெடிய மணவாழ்க்கைக்குப் பிறகு ஒரு மனைவி தன் கணவனை விட்டு பிரிந்து விடுவதில் உள்ள அத்தனை சங்கடங்களையும் நாம் சந்திக்க நேரிடும். 200 ஆண்டு பந்தம் உடைப்பது எளிதல்ல.